சிரியாவில் துரூஸ் இனத்தை சேர்ந்த ஆயுதக்குழுவுக்கும் பெதுயின் ஆயுதக்குழுவுக்கும் இடையில் ஸ்வேடா மாகாணத்தில் நடைபெற்ற மோதல்களை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக அந்நாட்டின் இடைக்கால அரசின் இராணுவ படைகள் தலையிட்டது. இதனைத் தொடர்ந்து துரூஸ் ஆயுதக்குழுவுக்கும் அரசு படைகளுக்கும் இடையில் மோதல் துவங்கிய நிலையில் துரூஸ் படைக்கு ஆதரவாக இஸ்ரேல் இராணுவம் சிரியா மீது தாக்குதல் நடத்தி வந்தது. இந்நிலையில் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மற்றும் சிரியாவின் இடைக்கால அதிபர் அகமது அல் ஷரா ஆகியோர் போர் நிறுத்தத்தை ஏற்றுக்கொண்டதாக துருக்கி நாட்டின் அமெரிக்க தூதர் டாம் பராக் கூறியுள்ளார். இந்த போர் நிறுத்தம் கொண்டு வர துருக்கி மற்றும் ஜோர்டான் அரசுகளும் தலையிட்டதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து தனது எக்ஸ் தளத்தில் டாம் பராக் வெளியிட்ட பதிவில், நாங்கள் துரூஸ், பெதுயின் மற்றும் சன்னி பிரிவினரை உடனடியாக அவர்களது மோதல்களை முடித்துக்கொண்டு அமைதியை நிலைநாட்ட வலியுறுத்துகின்றோம் என கூறியுள்ளார். முன்னதாக துரூஸ் ஆயுதக்குழுவுக்கு ஆதரவாக ஜூலை பதினாறாம் தேதி சிரியாவின் தலைநகரில் உள்ள இராணுவ தலைமையகம் உள்ளிட்ட முக்கிய அரசு கட்டடங்களின் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது குறிப்பிடத்தக்கது.